வங்கக்கடலில் மோன்தா புயல் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஆந்திராவில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. காக்கிநாடா அருகே இன்று மாலை புயல் கரையை கடக்க உள்ள நிலையில் அதன் எதிரொலியாக தமிழகத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதா என்பது குறித்து தொடுதிரை மூலம் விளக்குகிறார் எமது செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், மோன்தா புயல் இன்று தீவிர புயலாக மாறி கரையை கடக்க இருக்கும் நிலையில் தற்பொழுது மோன்தா புயல் கிட்டத்தட்ட சென்னை மற்றும் தமிழக பகுதியிலிருந்து விலகி சென்றிருக்கிறதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் தமிழகத்திற்கான மழை வாய்ப்பு எப்படி இருக்கிறது? விரிவான விவரம்.
சிகாமணி, மோன்தா புயல் வங்கக்கடலில் இந்த பருவத்திற்கு உருவாகி இருக்கக்கூடிய முதல் புயலே தீவிர புயலாக உருமாறிவிட்டது. இன்று காலை முதல் இந்திய வானிலை ஆய்வு மையம் வழங்கிய அதிகாரப்பூர்வ தகவலின்படி தீவிர புயலாக வலுப்பெற்றுவிட்டது மோன்தா. ஆனால் தீவிர புயலாகவே கரையை கடக்குமா என்றால் அதில் தான் ஒரு கேள்விக்குறியை முன்வைத்திருக்கிறார்கள். இன்று மாலை அல்லது இரவுக்குள்ளாக அது புயல் கரையை கடக்கக்கூடும் ஆந்திராவினுடைய கோஸ்டல் ஏரியாக்கள்ல, கடற்கரையோர பகுதிகளில். ஆனால் அது புயல் தீவிர புயலாக கரையை கடக்காது. காற்று முறிவு காரணமாக புயல் சற்றே வலுவிழந்து புயலாக கரையை கடக்கும், தீவிர புயல் என்ற நிலை இருக்காது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அப்படியே நம்ம டிஜிட்டல் வாயிலா இப்ப பார்க்கலாம், எந்த இடத்துல கரெக்டா இந்த புயலினுடைய மையப்பகுதி இருக்கு, எத்தனை கிலோமீட்டர், என்னென்ன விவரங்கள், இது அனைத்தையுமே நம்ம இப்ப பார்க்க முடியும். மோன்தா புயலினுடைய மைய பகுதி நம்ம பார்க்க முடிகிறது. சேட்டலைட்டுடைய தற்போதைய இமேஜ் இப்ப நம்ம பார்க்கிறோம். மோன்தா புயலுடைய மைய பகுதி இது மசூலிப்பட்டினத்திலிருந்து 120 கிலோமீட்டர், விஜயவாடாவுக்கு கீழே இருக்கக்கூடிய கோஸ்டல் ஏரியா தான் மசூலிப்பட்டினம் கோஸ்டல் ஏரியா. இங்க இருந்து 160 கிலோமீட்டர் தொலைவுல தற்போதைக்கு மையம் கொண்டிருக்கு. இதே போல காக்கிநாடாவுல இருந்து 240 கிலோமீட்டர் தொலைவுல மையம் கொண்டிருக்கு, 240 கிலோமீட்டர். அதே போல விசாகப்பட்டினத்திலிருந்து பார்த்தோம் அப்படின்னா 320 கிலோமீட்டர் தொலைவுல மையம் கொண்டிருக்கு. இந்த புயல் தொடர்ச்சியா அடுத்த சில மணி நேரங்கள்ல நகர்ந்து புயலினுடைய கண்பகுதி என்பது விஜயவாடா அதே போல காக்கிநாடாவுக்கு இருக்கக்கூடிய அமலபுரம் இடையே இது கரையை கடக்கக்கூடும் என்ற தகவல்களை இந்திய வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருக்கிறாங்க. அந்த தகவல்களை இப்ப நம்ம நேரலையிலையும் அடுத்தடுத்து நம்ம பார்க்க முடியும். இப்ப அந்த காட்சிகளை இப்ப நம்ம பார்க்கலாம். மோன்தா புயலினுடைய அந்த தீவிர தன்மை என்பது கடற்கரையை நோக்கி நகரப்படும் போது காக்கிநாடா அமலபுரம், அதாவது விசாகப்பட்டினத்துக்கும் காக்கிநாடாவுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் அது கரையை கடக்கக்கூடிய அதை பார்க்க முடிகிறது. இது எப்ப நடைபெற போகிறது அப்படின்னா இன்று மாலை 6 மணியிலிருந்து நள்ளிரவுக்குள்ளாக இந்த புயல் தொடர்ச்சியாக கரையை கடக்கக்கூடும் என்ற விவரங்களை எல்லாம் இந்திய வானிலை ஆய்வு மையமும் சுயாதீன வானிலை ஊடகவியலாளர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். இது முதல் சேட்டலைட் இமேஜ். இதே போல ரெண்டாவது சர்வதேச சேட்டலைட் விவரங்கள் என்ன தெரிவிக்கிறது, இந்த மோன்தா புயலினுடைய நிலவரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மோன்தா புயலினுடைய மைய பகுதியினுடைய சுற்றுவட்ட பாதையை பார்க்க முடிகிறது. சென்னையில இன்று நேற்றிலிருந்தே தொடர்ச்சியாக பரவலாக மழை பெய்கிறது. ஆனால் சென்னையில் பெய்யக்கூடியது மோன்தா புயலினுடைய வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய மேகமூட்டங்கள் காரணமாகவே இந்த மழைப்பொழிவு இருக்கு அப்படின்றத சேட்டலைட் இமேஜ் ரிஃப்ளெக்ட் பண்றதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் மோன்தா புயலினுடைய நேரடி தாக்கம் எங்க இருக்கு அப்படின்னா நெல்லூர்ல தொடங்கி மச்சிலிப்பட்டினம், காக்கிநாடா, அதே போல விசாகப்பட்டினம், அதே போல ஒடிசாவினுடைய பூரி கடற்கரையோர பகுதிகள், இந்த இடங்கள் எல்லாம் மோன்தா புயலினுடைய நேரடி தாக்கங்கள் இருக்கிறத பார்க்க முடிகிறது. இப்போ இந்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பு கூட நம்ம ஒரு சில காட்சிகளை பார்த்திருப்போம். கர்நாடகா, அதே போல ஆந்திராவினுடைய கடலோர பகுதிகள், ஒடிசாவினுடைய கடலோர பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் சூறை காற்று பலமாக வீச தொடங்கி இருக்கிறது. ஓரிரு இடங்கள்ல கனமழை பதிவாகி இருக்கிறது. குறிப்பா ஆந்திரா மற்றும் ஒடிசாவினுடைய கடற்கரையோர மாவட்டங்கள்ல 15லிருந்து 17 சென்டிமீட்டர் வரைக்கும் இன்று காலை முதல் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மட்டுமே மழை பதிவாகி இருக்கிறது. இந்த மழைக்கான காரணம் இந்த மோன்தா புயலினுடைய மையப்பகுதி. இப்ப நம்ம பார்க்க முடியுது இல்லையா, மையப்பகுதி இப்போ 160 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு காக்கிநாடால இருந்து. ஆனா மோன்தா புயலுடைய வெளி சுற்றுவட்ட பாதை என்பது நிலப்பரப்பத்தோட தொடங்கிவிட்டது. சோ நிலப்பரப்புல இருக்கக்கூடிய அந்த மேகங்கள் மோதுவதன் காரணமாக இந்த ஓரிரு நேரங்களிலேயே அதீத கனமழை என்பது குறிப்பிட்ட இந்த விசாகப்பட்டினம், அதே போல புவனேஸ்வர், காக்கிநாடா உள்ளிட்ட பகுதிகளில் மழை பதிவாகி இருக்குது அப்படின்ற தகவல்களை வழங்கி இருக்கிறாங்க. இன்னும் சில தகவல்களை நம்ம பார்க்க முடியும். என்ன தகவல் என்றால், இந்த மோன்தா புயல் கரையை கடந்ததற்கு பிறகாக எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மோன்தா புயல் தொடர்ச்சியாக கரையை கடந்து அது காக்கிநாடா வழியாக மேலே மத்திய இந்தியாவை நோக்கி நகரப்படும் போது சென்னையில காற்றின் வேகம் அதிகரிக்க கூடும் அப்படின்ற விவரங்களையும் வழங்கி இருக்கிறாங்க. சென்னையில இப்போ வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது. ஓரிரு இடங்கள்ல, குறிப்பா சென்னையினுடைய மேற்கு பகுதிகளில், வட தமிழகத்துல அந்த மழைப்பதிவு அதிகரித்திருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இன்று மாலைக்கு பிறகாக காற்றினுடைய வேகம் அதிகரிக்க கூடும் அப்படின்ற தகவல்களையும் வழங்கி இருக்கிறாங்க. மோன்தா புயல் சென்னைக்கு பெரிய அளவுல மழை பாதிப்பை கொடுக்கவில்லை என்றாலும் நேற்று இரவு முதல் பரவலாக சென்னையினுடைய ஓரிரு இடங்கள், சென்னை மட்டுமல்லாமல் திருவள்ளூர், செங்கல்பட்டு, அதே போல சென்னைக்கு மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சில இடங்கள்ல மழை என்பது கனமழையாகவே பதிவாகி இருக்கிறது. இந்த மழையிலிருந்து எப்போது மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கப் போகிறது? இன்று மாலைக்கு பிறகாக மழை நிலவரம் மெல்ல மெல்ல படிப்படியாக குறைய தொடங்கும் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள்ல. ஏனென்றால் மோன்தா புயலினுடைய மையப்பகுதி காக்கிநாடாவை ஒட்டி கரையை கடக்க தொடங்கும் போது சென்னையிலிருந்து அதனுடைய தூரம் என்பது அதிகரித்துவிடும். அதே போல மையப்பகுதி தரைப்பகுதிகளில் மோதும் போது காற்று முறிவு காரணமாக மேகக்கூட்டங்கள் சிதற தொடங்கும் போது இந்த மழைப்பொழிவு குறைய தொடங்கும் அப்படின்ற விவரங்களையும் வானிலை ஆய்வாளர்கள் வழங்கியிருக்கிறாங்க. எனவே இன்று மாலைக்கு பிறகாக சென்னை மற்றும் சென்னையினுடைய புறநகர் பகுதிகள், வடகடலோர பகுதிகளில் மழையினுடைய தாக்கம், மழை பாதிப்பு என்பது சற்றே குறைய தொடங்கும். மழை பெரிய அளவில் இருக்காது. ஆனால் 30லிருந்து 40 கிலோமீட்டர் வரைக்கும் தரைக்காற்றினுடைய வேகம் அதிகரிக்க தொடங்கும் அப்படின்ற விவரங்களையும் வழங்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த புயலினுடைய மையப்பகுதி காக்கிநாடாவை ஒட்டி கரையை கடக்கும் போது மையப்பகுதியில் இருக்கக்கூடிய மேற்கு திசை காற்றை உள்ள இழுக்கும் இந்த மேக கூட்டங்கள் மேற்கு திசையில இழுக்கும் போது அரபிக்கடல்ல இருந்து வரக்கூடிய காற்றினுடைய வேகம் சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் அந்த காற்றினுடைய வேகத்தை அதிகரிக்க தொடங்கும். இதனாலே சென்னை, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த வட கடலோர மாவட்டங்களில் காற்றினுடைய வேகம் அதிகரிக்கக்கூடும் என்பதையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருக்குது. தற்போதைய நிலவரத்தின் அடிப்படையில மோன்தா புயலினுடைய தீவிரம் என்பது தமிழ்நாட்டிற்கு இல்லை என்றாலும் ஆந்திரா, ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்கள் உசார்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்று காலை கூட ஒடிசாவுடைய முதலமைச்சர் மாஞ்சி அவசர ஆலோசனை கூட்டத்தை எல்லாம் நடத்தி இருக்கிறார். இதே போலதான் ஆந்திர பிரதேசத்துடைய முதலமைச்சரும் ஒரு அவசர ஆலோசனை கூட்டத்தை நடத்தி இருக்கிறார். அதற்கான காரணம், தீவிர புயலாக இது கரையை கடந்தால் அதனுடைய பாதிப்பு அதிக அளவில் இருக்கும், மிக அதிக கனமழை பெய்யக்கூடும், ஓரிரு இடங்களில் அதீத கனமழை என்பது தொடர்ச்சியாக பதிவாகக்கூடும். இந்த நிலையெல்லாம் சமாளிப்பதற்கு தயாராக இருக்கப்பட வேண்டும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்ததன் அடிப்படையில் இந்த இரண்டு மாநிலங்களுமே உஷார்படுத்தப்பட்டிருக்கிறது. சென்னைக்கு இந்த மழையினுடைய தாக்கம் வெள்ள பாதிப்போ அல்லது மழை நீர் அதிக அளவில் தேங்கக்கூடிய பாதிப்போ இல்லை என்றாலும் கூட அடுத்த சில தினங்களுக்கு குளிர்ச்சியான சூழல் நிலவக்கூடும். இன்று மாலையிலிருந்து இரவு வரைக்கும் 30 கிலோமீட்டர்ல இருந்து 40 கிலோமீட்டர் வரைக்கும் காற்றினுடைய வேகம் இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இன்று மாலை தொடங்கி நாளை காலை வரை சென்னையில மழை பாதிப்பு படிப்படியாக குறைவதோடு காற்றினுடைய வேகம் சற்றே அதிகரிக்கக்கூடும் அப்படின்றதா தற்போதைய விவரங்களாக இருக்கிறது. சிகாமணி.
தற்போதைய நிலவரப்படி மோன்தா புயலின் நகர்வு எப்படி இருக்க போகிறது, அண்ட் மழைக்கான வாய்ப்புகள் குறித்த முழுமையான விவரங்களை செயற்கைக்கோள் வரைபடத்தின் உதவியுடன் நேரலையில் பதிவு செய்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.